உடனே என்ன ஆச்சா?
மறுமுறை சண்டை கிணறு மாதிரி ஆ
உடனே என்ன ஆச்சா? இந்த ஊர்லாம் பேசிக்கிறாங்களா பல்லாயிரம் பப்புன்னு முன்னாடி வண்ணார நாராயண சாமி வச்சுக்கிறேன்.
நாராயண சாமி வச்சுக்கிறான்.
நான் என்ன பண்ணேன், ஒரு வாரம் நான் செங்கத்து பக்கம் ஆட்டத்துக்கு போகிறேன், நான் வரமாட்டேன்ட்டு நான் நேராக போட்டுமா பைய எடுத்துக்கணும்.
ஆ ஆமா கூட்ட சர்ப்ரைஸா.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ ஆ
ரெண்டு நாள் சரி கேட்கணும், ரெண்டு நாள் ஆட்டம் முடிஞ்சு போச்சு. நாராயணசாமி நம்ம பொண்டாட்டி நேராக பிடிக்கணும்.
ஓ இல்லை எல்லாரும் சொல்றாங்களே இது இது பொய் நிரூபிக்கணும்.
ஊரில் பேசுறாங்களா இந்த கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்.
ஏடா ஏய், அவன் நான் நாராயணசாமி நம்ம பொண்டாட்டி நேரா அப்படின்றான்.
ஏ வெள்ளு வந்து விடுவாரு.
எனக்கு கல்யாணமே ஆகாதா? வயசு போட்டு
அது சொல்லிட்டான் பாரு, எனக்கு கல்யாணமே அவன் உண்மை சொல்லிக்கிறான்.
உனக்கு கல்யாணம் ஆகல, அவனுக்கு ஒண்டிதான் தெரியும்,
சரி விடு. ஆ
எங்கிருந்து உங்களுக்கு தான் கல்யாணம் ஆக போகுது தெரியும்.
டேய் இப்படி இப்படி ஏன்னா இப்படி சொல்லி சொல்லி தானே இப்ப கல்யாணம் பண்ணிட்டேன், ஒரு மாசம் ஆகுதுடா.
எனக்கு தான் ஆகாது.
ரைட்டு பண்ணி விட்டு தான் வந்துக்கிறாம்பா.
ஆ சரி அப்படி இருந்தாலும் முடிக்கணும்னு சொல்லிட்டு நேரா போற வீட்டுக்கு.
என்ன ஆச்சா? ஆமாம், இதுங்காட்டி என் கொண்டாட்டி பெரிய ஆள் என்னை விட கட்டிக்காரி நாராயணசாமி வர வச்சுட்டா.
ஆ என்ன ஒரு வாரம் வெளியே போட்டானே, நம்ம ஜாலியா இருக்கலாம்.
நம்ம ஆம்பளை கொண்டாட்டி நம்ம சந்தோஷமா இருக்கலாம்.
ஆமா
வேசி நெல்லை வெளியே ஒரு மூட்டை கொட்டிவிட்டு தீனியில் பையன் வந்து போட்டு ஒரு கொம்பு கொடுத்துட்டு இந்த பையன் ஓம் பையனை திரு மேலே உட்கார வச்சு காக்கா ஓட்டுறான்னு சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ ஆ
நாராயணசாமி கூட போய் உள்ளே பேசிக்கிறான்.
ஜாலியாக இருக்கிறாங்க.
ஆமாம், நான் என்ன பண்ணேன், போய் சும்மா போகலாமா வீட்டுக்கா?
ஆ ஆ நீ போகக்கூடாது, மிச்சர் வாங்கி போற.
நாலு கிலோ மிச்சர் வாங்கின்னு போனேன். பையன் அந்த மிச்சரை துண்டுறான்னா இந்த பையன் நான் பே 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 பேன்ட்டு.
ஆ ஆ
முன்னூறு பாருடா. ஏடா வரவங்க ஏடா முன்னூறு பாருடா.
மகாராஜா, மாதுக்கு காரணம் செவிட பையன்.
சத்தியமா ஐயோ தெய்வம்.
டேய் இந்த மகராஜா இதோ வந்துடுறா பாரு.
ஏய் என்னடா கூப்பிட்ட? டேய் பையா.
ஜெய் அந்துருவே ஜெய் அந்துரா ஜெய்.
இதுடா ஓட போலாம். டேய் ஓட போலாம்.
அவன் கேட்டாம்மா
ஐயா ஐயா மச்சான் ஓய். ஐயா ஓய். ஐயா ஓ டபுள் அடி டேய். பையா ஓய் நல்லா இருக்கியா? சூப்பரா ஓய். அப்படியா சூப்பரா. கரெக்டாகற ஓய்.
டபுள் இருப்பான்டாவா?
ஓ எப்போ வந்தீங்க?
ஏய் காவலே நோகு நோகு எப்பா எங்களுக்கு காட்ட மாட்டோம்.
வந்தீங்க சொல்லவே இல்லை என்கிட்ட. ஒரே தேவையா பையன் கூட சொல்ல என்கிட்ட. நீங்க வரலன்னு.
மகாராஜா, மகாராஜா,
என்னடா சோறு தந்துக்கிறா?
நான் தானே மகாராஜா.
என்ன நாகோல
மகாராஜா, கொஞ்சம் சொல்றியா?
மகாராஜா வணக்கம் வணக்கம்.
அது
துணி வேணுமா?
ஏய் கையறா.
அடிக்க மாட்டாரு, சம்பளம் கொடுக்குறாரு.
அடிக்க மாட்டார்.
ஆமா,
சைலண்ட். ஏய் கம்முடா, ஓரா விட்டு பேசுறீங்க.
யார் என்ற விளக்கம் தெரியுமா?
எங்களுக்கு தெரிஞ்சதில்ல. எங்களா கூட வந்து ஆட்டக்கார பையன் எலத்தூர் வெங்கடேசன் தான் தெரியும், வேற யாரும் தெரியாது.
ஏய் ஏய் ஏய், அது வெளியடா.
ஆமா,
நாடகத்தை முடிச்சிட்டு வண்டியில ரெண்டு பேரும் ஒன்னா போறோம் பாரு, அப்பதான் அந்த பேரு.
அப்போ இது எனக்கு தெரியாது. எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கல எனக்கு.
வாடா வாடா வாடா.
நான் வந்துட்டேன்.
ஏய், இப்போதாவது தெரிந்து கொண்டாயா?
ஓ
தவார்
தெளிவா
தெளிவா?
சொன்னாதான் தெரியும், கேட்டா தெரியாது.
என்ன தெரியும்? தானே?
சைலண்ட். ஏய் வர வா.
சின்ன ஏஜமா கார்கோடு காசு சொல்றேன்.
ஆ ஏய்
ஏய்
சின்ன ஏஜமா கார்கோடு காசு சொல்றேன்.
அதான் தெரியும்.
ஆமா,
அதான் தெரியும்.
நான் எப்படி பிறந்தேன்னு உனக்கு தெரியுமா?
அது எப்படி போட்டீங்கன்னு தெரியாது, எனக்கு தெரியாதுங்க. முதல்ல கை வந்துச்சா கால் வந்துச்சா?
நான் தான் எனக்கு தெரியும்.
மேலே பிரச்சனை
வர வர நீ விளக்கமா சொன்னாதான் தெரியும்.
இல்ல மகாராஜா.
ஏண்டா
ஓ
சப்த ரிஷிகளிலே ஒருவராக விளங்கக்கூடிய காசிபனுக்கு பதிமூன்று மனைவிமார்கள்.
ஆ ஆ ஐயா ஐயா தயவு செஞ்சு அங்க பேசுறது இங்க வந்து பேசலாம் வாங்க.
நான் பேச காஞ்சிபுரம் பதிமூணு மணி.
காசிப ரிஷிக்கு பதிமூன்று மனைமார்கள்.
ஏய் பதிமூன்று மனைவிமார்கள்.
ஆமா.
அதுல ஆசை மனைவிகள் எத்தனை பேர் தெரியுமா?
யார் யாரோ?
அது திதி,
அது திதி திதி திதி
அது திதி
அது திதி என்று சொல்லக்கூடிய அதுக்கு பிறந்தவர்கள் எத்தனை பேர் தெரியுமா?
சைலண்ட்.
சொன்னாதான் தெரியும்.
அதுக்கு பிறந்தவர்களோ அறுபத்தி ஆறாயிரம் கோடி அரக்கர் கூட்டங்கள்.
ஐயா அரக்கர் கூட்டம்.
திதிக்கு பிறந்தவர்களோ முப்பத்தி முக்கோடி தேவர்கள்.
ஆ தேவர்கள் கம்மிங்க அவங்க, நம்மளுதான் பெருசு.
அதுக்கு பிறந்தவங்க முப்பத்தி முக்கோடி தேவர்.
ஆமா.
டேய் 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 இல்லடா, நீ போய் அங்க எடுத்து பாரு.
இதுக்கு பிறந்தவங்க அறுபத்தாறாயிரம் கோடி அரைக்கும். அது ஏது அது ராஜ்பாபு சொல்றது? ஆ ஆ சரி, எப்படியோ வந்தேன்.
அப்படி பிறந்தாங்க அறுபத்தி ஆறாயிரம் கோடி அரக்கர் பரம்பரையில பிறந்த
ஆ
ஆ
சூரன், சூரபத்மன், வாயு பாம்பன், சிங்கமுகன், தாரகன் என்று சொல்லக்கூடிய
ஆ
ஆ
ஆமா.
அரக்கர் வம்சத்திலே பிறந்த
ஆ
ஆமாங்க.
என்னுடைய பேர் என்ன?
என்னவோ
கார்கோடிகன்.
ஐயோ ரொம்ப கொடூரமானவன்.
ஏய், எப்படி தெரியுமா?
எனக்கு தானே தெரியும். உடம்புறா டைம் ஆகுது, உடம்புறா டைம் ஆகுது.
பட்டிருக்கோம்.
ஆ கொலகார
ஏன்னா நீங்க தப்பிக்கிறீங்க.
சார் இன்னும் எப்படி இருக்கா?
பாவி.
ஏய், அப்படி கார்கோடிகனாக இருந்தேனே.
ஓ ஆமா.
ஏண்டா கிரேதா கிரேதா ரோமரை கலியுகம்
ஓ ஆமா. இது தெரியாதா? இது எங்களுக்கு தெரியாதா? சலன்
என்ன தெரியாது?
தெரியாதா? தெரியாதா? தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
ஓ தாச்சா போறீங்க.
தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா? தெரியாதா? ஐயோ வேணாம், உடம்புல கட்டது.
இரு மகாராஜா, அம்மா நேரம் ஆட்ட ஆடி உனக்கு சுஸ்தா இருக்கும்.
டேய்
சோதா குதி மகாராஜா.
டேய் யார் அவர் நல்லா அடிப்பாரு.
நீ குடிக்க மாட்டியா? இரு, நீ குடிக்க மாட்டியா?
நல்லா இருக்குதா?
நல்லா தானே இருக்குதா?
சூப்பரா இருக்குடா.
இரு இரு, ஏன்னா தேன பாருங்க, நீ குடி.
மகாராஜா அவனை
வயசான.
உன்னெல்லாம் எப்படா தூக்கி போவீங்க?
எழுத்தூர் ஆத்துல.
ஏய், அப்படி கிராதா யுகத்திலே ஆயிரம் கிலோ
ஆமாங்க. ஆ.
இரண்டாயிரம் கவச குண்டங்களை படைத்த தானாசுரன் எங்கள் குலத்திலே பிறந்தான்.
ஓ
மகாராஜா ரெண்டாயிரம் அஞ்சு கோசம்
ரெண்டாயிரத்தி
சொன்ன ரெண்டாயிரம் கோசங்க.
டேய்
கவச குண்டலடா.
அவன் சொல்லு.
அது அடுத்து திரும்ப
நான் சகல இப்படி பண்றியா?
அவன் சொன்னது உண்மைதான். அவன்
அவன் உண்மை அவன் உண்மையாவே எனக்கு சாலம் தான்டா.
அதுதான் சொல்றேன் நானும்.
எப்படி இருந்தாலும் மகாராஜா திரும்பி மகாராஜா மகாராஜா திரும்பி
ரெடி பண்ணிட்டானே. ஓ ஆ
இருந்தாலும் அரக்கர் பரம்பரையிலே பிறந்த கார்கோடிகள் வருகிறான் என்றார்.
ஆ ஆமாங்க.
எப்படி?
அப்படியே மூஞ்சில போயிடாங்க.